ஆந்திராவின் அஜித் ஆகிறாரா அல்லு அர்ஜுன் அப்படின்னு இந்த வீடியோவுக்கு தலைப்பு வச்சுருக்கேன். நடந்த சம்பவம்லாம் telangana வில் இருக்குது, நீ என்ன ஆந்திராவை கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுற அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடும். ஆந்திரா telangana எல்லாம் ஒரு காலத்தில் ஒன்றா இருந்தது தானே, அதனால் ஒரு ரைமுக்காக ஆ ஆ அப்படிங்கிறதுக்காக ஆந்திராவின் அஜித் ஆகிறாரா அப்படின்னு இந்த டைட்டில் வச்சுருக்கேன். உள்ளபடியே ரொம்ப ஃப்ளாஷ்பேக்குக்கு போனீங்கன்னா அஜித் வந்து தமிழக முதல்வருக்கு எதிராக பேசி, கலைஞருக்கு எதிராக பேசி எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு அப்படிங்கிறது அன்றைய காலகட்டத்தில் இந்த ஃபீல்டில் சுற்றினவங்களுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி அதெல்லாம் வந்து ஒரு வரலாற்று சம்பவமாக இருக்குது. அன்னைக்கு வந்து அவ்வளோ பெரிய மேடையில் கலைஞரை உட்கார வச்சுக்கிட்டு ஐயா உங்கள் பேரை சொல்லி மிரட்டுறாங்க ஐயா அப்படின்னு அஜித் சொன்னது இன்றளவும் வந்து அவரை ஒரு மிகப்பெரிய மாவீரனாக இந்த சமூகத்தில் நிலைநிறுத்தியிருக்கு. எப்போவுமே வந்து ஒரு முதல்வர் மேடையில் மற்றவர்கள் எல்லாருமே கொஞ்சம் பம்மிட்டு நிற்கிறது வழக்கம். அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அது நடக்கும். அதுதான் அந்த பதவிக்கான கௌரவம், மரியாதை, கம்பீரம் எல்லாமே. அன்னைக்கு கலைஞர் முன்னாடி அது எல்லாமே பார்க்காம மனதில் பட்டதை அஜித் பேசுனது ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக மாறிச்சு. திமுகவை சேர்ந்த பல பேர் விடிய விடிய அஜித்துக்கு ஃபோனை போட்டு பயங்கரமாக தாறுமாறாக திட்டின கதையெல்லாம் நடந்துச்சு. ஒரு கட்டத்தில் அவர் ஃபோன் எடுத்து வச்சா கூட தொந்தரவுகள் நின்றபாடில்லை. இன்னைக்கு கிட்டத்தட்ட அல்லு அர்ஜுனுக்கும் அதே மாதிரி நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. telangana வினுடைய முதல்வர் Revanth Reddy யினுடைய தொண்டர்கள் அல்லு அர்ஜுன் மீது, அல்லு அர்ஜுன் வீட்டின் மீது கல்லெறிஞ்சிருக்காங்க. மிகப்பெரிய நடிகராக கொண்டாடப்படுகிற அல்லு அர்ஜுன் இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே மிக முக்கியமான நடிகராக மாறி இருக்கல்ல மாறி இருக்கார் அல்லு அர்ஜுன். இவர் வீட்டில் வந்து கல் எறிகிறாங்க அப்படின்னா ஒரு ஆளுங்கட்சியின் சப்போர்ட் இல்லாமல் எரிய முடியுமா? அப்போ இது நடக்குது. தம்பி யாருமே கல் எறியாதீங்க, தம்பி யாரையுமே அவரை தரக்குறைவாக பேசாதீங்க, தம்பி யாருமே அவர் மனம் கோணும்படியாக நடந்து கொள்ளாதீங்க அப்படின்லாம் ஒரு அரசியல் தலைவர் சொல்கிறாருன்னா அதெல்லாம் செய்யுங்கன்னு அர்த்தம். ஸோ அப்படி தான் வந்து நடக்குதோ என்னமோ தெரியல. ஆனாலும் ஒரு நாம்கி வாசா அவங்கள ஒரு பத்து பதினஞ்சு பேர் இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஏதோ அங்கே உட்காந்து செல்ஃபோன்லாம் பார்த்துட்டு இருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனில். ஸோ அந்தளவுக்கு ரிலாக்ஸாக அவங்க உட்காந்துருக்காங்க. ஸோ இப்படி போயிட்டுருக்கு ஆந்திரா telangana வுடைய நிலைமை. சட்டசபையில், telangana சட்டசபையில் வந்து அல்லு அர்ஜுன் குறித்து கேள்வி எழுப்பப்படுகிறது. அதற்கு வந்து முதல்வர் பதில் சொல்கிறாரு. சட்டசபையில் அந்த சபை குறிப்பில் இது இடம்பெறணுங்கிற அளவுக்கு சூழலை மாற்றிருக்காங்க. அதில் பதியப்பட்ட விஷயங்கள் வந்து இன்னொரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கழித்து எடுத்து பார்த்தாலும் அந்த சட்டமன்றத்தில் பதியப்பட்டது தான் வரலாறு. ஸோ அங்கே என்ன பதியப்படுகிறது அப்படின்னா, அல்லு அர்ஜுன் வந்ததனால தான் அங்கே வந்து ரெண்டு பேர் இறந்தாங்க அப்படிங்கிறது அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் அதையொட்டி காவல்துறை சொன்னதாக முதல்வர் சொல்கிற சில விஷயங்கள் இருக்குல்ல, அது வந்து எந்த பைத்தியக்காரனும் செய்ய மாட்டான். இப்போது ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு உள்ள, ஒரு பெரிய நடிகரோ அரசியல்வாதியோ சமூகத்தில் வந்து எல்லாராலும் விரும்பப்படுகிற ஒரு மனிதர் வந்து உள்ளே உட்காந்துருக்கிறாரு. வெளியில் கூட்ட நெரிசலில் ஒருத்தர் இறந்துட்டாங்க, பல பேர் வந்து காயப்பட்டிருக்காங்க அப்படின்னு அவர்கிட்ட வந்து சொன்னால் படம் ஹிட்டு அப்படின்னு சொல்லுவார் அவர். யாராவது அப்படி சொல்லுவாங்களா? உள்ளபடியே அதிர்ச்சிக்கு ஆளாவாங்களா இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை, ரஜினி வந்தார், திருவண்ணாமலையில் நிலச்சரிவு அப்படின்னு சொல்லும்போது ஐயோ அப்படியா அப்படின்னு ஷாக் ஆகுறாருல. இதுதானே மனிதாபிமானம். அவர் மறந்துட்டார், அது பத்திரிக்கை படிக்கல அப்படின்லாம் பயங்கரமாக விமர்சனங்கள் வந்தால் கூட இப்படி ஒரு விஷயத்தை கேட்கும்போது நம்மளை அறியாமல் ஒரு பதட்டம் வருது இல்லை, அதுதானே மனுஷன். அல்லு அர்ஜுன் வந்து அப்போ படம் ஹிட்டு அப்படின்னு சொல்லியிருப்பாரா? அப்போ எவ்வளவு பெரிய பொய்யை சட்டமன்றத்தில் இவங்க அவுத்து விட்றாங்கங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அப்புறம் ஒரு முதலமைச்சர் அவருக்குன்னு சில ஸ்லாங் இருக்குது, வார்த்தைகளை வந்து எவ்வளவு வலிக்காமல் சொல்லணுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா அந்த பதவிக்குரிய கண்ணியங்கிறது எப்போவுமே உண்டு. ஆனால் Revanth Reddy என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியில் வந்த அல்லு அர்ஜுனை பார்க்கறதுக்கு எல்லா நடிகர்களுமே போயிட்டாங்க. அவருக்கு என்ன க கண்ணு போயிருச்சா, காலு போயிருச்சா, சிறுநீரகம் செயல்படாமல் போயிருச்சா, என்னத்துக்கு போய் அவரை போய் அவ்வளோ பேர் பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாரு. இது வந்து தன் துறை சார்ந்தவருக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது எல்லாரும் போய் அவருக்கு உதவி செய்யணும், சப்போர்ட் பண்ணணுங்கிறது இயற்கை. அது எல்லாருமே பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் தான் அதெல்லாம் நடக்காது. இப்போ பாருங்கள், இன்றைக்கி ஒரு நண்பர் கேட்டார், தமிழ்நாட்டில் யாராவது அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாங்களா அப்படின்ட்டு. ஏங்க இங்கே நடந்தாலே யாரும் யாருக்கும் குரல் கொடுக்க மாட்டாங்க, இது பக்கத்து மாநிலத்தில் நடக்குதான், அதுக்கு இங்கேருந்து குரல் கொடுத்துருவாங்களா அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா இப்போ ஒரு ஒரு சக நடிகருக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது முதலில் போய் நிற்பதுங்கிறது மனிதாபிமானம். அன்னைக்கு அஜித்துக்கு நடந்தது, விடிய விடிய அவரை வந்து டார்ச்சர் பண்ணாங்க, அவரை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தல் அவருக்கு நடந்துச்சு. ஆனால் ரஜினி போய் நின்னார். காலையில் ரஜினி போயிட்டார் அஜித் வீட்டுக்கு, நீ வா நான் கூப்பிட்டு போகிறேன் கலைஞர்கிட்டன்னு. அவர் பாட்டை ஜம்முன்னு கூட்டு போய் கலைஞர் முன்னாடி உட்கார வச்சுட்டாரு. பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. ரஜினி அதே மாதிரி ஒரு நாள் ஒரு பிரச்சனை பண்ணி விட்டார். ஒரு மேடையில் jayalalitha அம்மா முதல்வர், அவங்க சும்மாவே அப்படி முணுக்குன்னா கோபம் வந்துடும் அவங்களுக்கு. அவங்கள மேடையில் வச்சுட்டு எனக்கு பிடித்த தலைவர் கலைஞர்ன்ட்டார். அந்தம்மா முகமெல்லாம் மாறி போச்சு. சும்மா இருக்க மாட்டாங்கல்ல கூட்டம், பயங்கரமாக கைத்தட்டி விசில் அடித்து ஒரு அஞ்சு நிமிஷம் அவரை பேசவே விடலை, அவ்வளவு கொண்டாடிட்டாங்க. அந்த அம்மா உட்காந்துருக்கும் போது அவங்களுக்கு முகமெல்லாம் வேர்த்து கர்ச்சிப்பால் எடுத்து முகத்தெல்லாம் தொடச்சிக்கிறாங்க. ஆனால் சிரிக்கிறாங்க, சிரிச்சுக்கிட்டே தொடச்சிக்கிறாங்க. ஏன்னா அந்த சிரிப்புக்கு பின்னால் ஒரு ஒரு எரிமலை ஒன்று வெடிச்சுக்கிட்டு இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ரஜினி வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே சோவுக்கு ஃபோன் பண்ணிட்டார். அந்த அம்மா டென்ஷன் ஆகிட்டாங்க, நீங்கள் அதை சால்வ் பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்புறம் சோதா ரஜினியை கூப்பிட்டு போய் சரி பண்ணி விட்டார். இப்போ அந்த மாதிரி ஒரு சக நடிகருக்கோ அல்லது ஒரு சக தோழனுக்கோ பிரச்சனைன்னு வரும்பொழுது முன் வந்து நிற்பதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். அது இங்கே பெரும்பாலும் நடக்குதான்னா கிடையாது. இன்றைக்கி Vijay க்கு வந்து நல்ல வேளை ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் ஆரம்பிப்பதற்கு முன்னால் அவருக்கு நடந்த குடைச்சல்களுக்கு யாராவது இங்கே குரல் கொடுத்துருக்காங்களான்னா யாருமே கொடுத்தது கிடையாது. இது மாதிரி பல நடிகர்களுக்கு இங்கே பிரச்சனை வந்திருக்கு. அது திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சிகள் மாறி மாறி இருக்கும் பொழுது மாறி மாறி குடைச்சல் கொடுத்துருக்காங்க. அப்பெல்லாம் சக நடிகருக்கு ஒரு பிரச்சனைன்னு இங்கே யாராவது வந்துருந்தாங்களான்னா கிடையாது. ஆனால் அங்கே தெலுங்கு பீப்புள் வந்து அங்கே இருக்கிற நடிகர்கள் சக நடிகருக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்க, போய் நிற்கிறாங்க. இதை சட்டமன்றத்தில் அவர் என்ன வார்த்தையில் பதிவு பண்ணுறாருங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ கூட அல்லு அர்ஜுன் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் போய் அவங்கள பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கேன். அன்னைக்கு காலையில் தான் எனக்கு அவங்க இறந்த விஷயமே தெரியும். முதல் நாள் இவ்வளவு கலவரம் நடந்திருக்கு, அதாவது அந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்குங்கிறது தெரியும். பட் அதில் இறந்தாங்கங்கிற தகவல்லாம் எனக்கு காலையில் தான் தெரியும். நான் உடனடியாக அவங்க வீட்டுக்கு போகணும்னு நினைக்கும் பொழுது, இப்போ நம்ம தியேட்டருக்கு போனதுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கும்போது அங்கே போனால் என்ன ஆகுங்கிறது நமக்கு ஒரு பதட்டம் இருந்துச்சு. காவல்துறை அனுமதி அளித்தால் நான் இப்போ கூட போகிறதுக்கு தயாராக இருக்கேன், அந்த குடும்பத்துக்கு நான் ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணும், அதை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு, கிட்டத்தட்ட இருபது வருடமாக நான் அந்த தியேட்டருக்கு போய் படம் பார்க்குறத வழக்கமாக வச்சுருக்கேன். இந்த முறை அன்எக்ஸ்பெக்டடாக இப்படி நடந்துருச்சு, இது வந்து திட்டமிட்டு நடக்கலை, ரொம்ப வருத்தப்படுறாரு. உள்ளபடியே வந்து இது ஈடு செய்ய முடியாத இழப்பு. அல்லு அர்ஜுன் அங்கே போனதுனால் நடந்தது தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்தே இல்லை. இந்த மாதிரி நடிகர்கள் பெரும் கூட்டத்தை கூட்டி அங்கே போய் படம் பார்ப்பதை இப்போயே முடிச்சிடணும். இதுக்கப்புறம் தொடரவே கூடாது. அது எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி தொடரக்கூடாது. ஏன்னா இப்போ ஒரு ஒரு முதலமைச்சர் வராரு அல்லது ஒரு அமைச்சர் வராருன்னா அங்கே பந்தோபஸ்து வந்து கரெக்டாக இருக்கும். பாதுகாப்பு அதிகாரிகள்லாம் போய் நிற்பாங்க, முடிந்த அளவுக்கு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து ஒரு நடிகரை பார்ப்பதற்குரிய பார்ப்பதற்கான ஒரு ஆர்வம் இருக்குல்ல, அது ஒரு அரசியல்வாதியை பார்ப்பதற்கு இருக்கான்னா இங்கே பெருசாக இல்லை. இது வந்து கூலிக்கு மாரடிக்கிற ஒரு கூட்டம் இங்கே இருக்குது. இவங்க வந்து பிரியாணி பொட்டலத்தையும் குவாட்டரையும் வாங்கிட்டு தலைவா வாழ்கன்னு கத்துறதெல்லாம் நம்ம உண்மையாக எடுத்துக்க முடியாது. அதில் ஒரு அஞ்சு சதவீதம் உண்மையான தொண்டர்கள் இருப்பாங்க, அவங்க தொண்டை கிழிய கத்துவாங்க, அது வேற. ஆனால் ஒரு பிம்பத்தை உருவாக்கி கூட்டத்தை கூட்டி அங்கே கத்த வைக்கிறதுங்கிறது எந்த அசம்பாவிதத்தையும் ஏற்படுத்தாது. ஆனால் ஒரு நடிகர் வரும்பொழுது அவரை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் ஒரு பெரும் கூட்டம் கூடுவதுங்கிறது ரொம்ப இயல்பு. அப்போ இந்த நடிகர்கள் தியேட்டருக்கு போகிறத தவிர்க்கணுங்கிறது முக்கியமான விஷயம். ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இதற்கப்புறம் ஒரு நடிகரை வந்து கார்னர் பண்ணி அடிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறாக இருக்குது. ஒரு பெரிய ஒரு ஒரு கட்சி, ஒரு பெரிய கட்சியின் முதல்வர் அவர். இன்னொரு அஞ்சு வருஷம் கழித்து எலெக்ஷன் வரும், அன்னைக்கு இவருக்கு பேராதரவான ரசிகர்கள் நமக்கு எதிராக திரும்பினா என்ன ஆகுங்கிறதெல்லாம் அவர் நினைக்கவே இல்லை. அது அந்த காலகட்டத்தில் பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. இப்போ எல்லா நடிகர்களுடைய ரசிகர்களையும் அவர் வந்து எதிர்த்து கொள்கிற அளவுக்கு சில சூழல்கள் இங்கே அமைது. அதில் ஒன்று தான் இந்த கல்வீச்சு சம்பவம். இந்த கல்வீச்சு சம்பவத்தோட போயிருமான்னா போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா தொடர்ந்து அல்லு அர்ஜுனை சீண்டிக்கொண்டே இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி நமக்கு தோணுது. ஏன்னா அவர் ஏற்கனவே சொன்னதெல்லாம் தகவல்கள் வருது. அதாவது என் பேரை நீ மறந்தல்ல, உன் வாழ்நாளில் என் பேரை மறக்க முடியாத அளவுக்கு நான் சில விஷயங்களை செய்கிறேன் அப்படிங்கிறாரு. அதைத்தான் சட்டம் தன் கடமையை செய்யும். இந்த பிரச்சனையை இதோட விடமாட்டோம், சட்டத்தின் முன்பு அவர்களை நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி தருவோம்னு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் முழங்கியிருக்காரு. இதை அடுத்து அல்லு அர்ஜுனுக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் மறுக்கப்படும், மீண்டும் அவர் சிறைக்கு செல்வாருங்கிற மாதிரிலாம் பல விஷயங்கள் இருக்குது. அல்லு அர்ஜுன் வந்து இந்த புஷ்பா டூவினுடைய வெற்றியை இந்தியா முழுக்க போய் கொண்டாடணும்னு நினச்சிருக்காரு. இப்போ பாட்னா போனார், எவ்வளோ பெரிய கூட்டம் கூடுச்சு. அப்போ இதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போய் மக்களை சந்தித்து இந்த வெற்றியை கொண்டாடணும்னு அவர் நினைக்கிறாரு. இந்த சூட்டோட சூடாக புஷ்பா த்ரீக்கு பூஜை போட்டு அதை ஸ்டார்ட் பண்ணணும்லாம் நினைக்கிறாங்க. இப்போ புஷ்பா த்ரீ என்ன ஆகும்னே தெரியல. ஒருவேளை புஷ்பா த்ரீயை வந்து அவங்க telangana வில் எடுக்காமல் ஆந்திரா பக்கமே எடுத்துடுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கேயுமே நீங்கள் போய் படப்பிடிப்புக்கு இடையூறு கொடுக்க முடியாது. telangana க்குள்ளே நீங்கள் வந்து எடுத்தால் தான் பர்மிஷன் கொடுக்காம இருப்பாங்க. அங்கே வந்து தொண்டர்களை அனுப்பி கத்த சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று அரச அசம்பாவிதம் நடக்கும்னு வச்சுங்க. ஆந்திராவை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் ஷூட்டிங் எடுக்க போகிறாரு, படத்தை ரிலீஸு கொண்டு வர போகிறாரு. ஆனால் ரிலீஸ் நேரம் வரைக்கும் இந்த கோபம் நீடிச்சதுன்னா நிச்சயமாக புஷ்பா த்ரீக்கு ஒரு பெரிய பிரச்சனையை telangana வில் அந்த முதலமைச்சர் உருவாக்குவாருங்கிறது தான் இப்போ கண்கூடான உண்மை. ஒரு பக்கம் அரசியல் கட்சி தொண்டர்கள், இன்னொரு பக்கம் நடிகனின் ரசிகர்கள், இவங்க ரெண்டு பேரும் இப்போ மோதக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. யார் வெல்ல போகிறார்கள்னு தெரியல. ஆனால் நீதி வெல்லணும், அது ரொம்ப முக்கியம். ரெண்டுத்துக்கும் பொதுவான ஒரு விஷயத்தை இவங்க பார்க்கணும். ஒரு குடும்பம் நிர்கதியாக போயிருச்சு, அந்த குடும்பத்துக்கு என்ன செய்யணுமோ அதை முதல்ல செஞ்சுட்டு அப்புறம் சண்டையை போடுங்க.